வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ சுவையான எளிமையான முறையில் chicken kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம சேர்த்திக்கலாம். அது போக பிரியாணி, புலாவ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். தேவையான வெங்காயம் மசாலா பொருள்லாம் வதக்கிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்குங்க. இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். வதக்கிக்கலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. சூடு ஆற வச்சுக்கலாம். ஆறுன பிறகு நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை முதல்ல அரைச்சிக்கலாங்க. இப்போ தேங்காய் அரைச்சது கூடவே வதக்கி வச்சிருக்கிற வெங்காய மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து. இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். சின்னதாக நாட்டு தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அரை கிலோ சிக்கன் சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சிக்கனை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்திக்கலாம். இது கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு இதெல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷத்தில் வெந்துடும். நாட்டுக்கோழி சிக்கன் தாங்க உங்களுக்கு முப்பது டு நாற்பது நிமிஷம் பக்கம் ஆக வேக இருக்கு. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். மூடி போட்டுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். குழம்பு தேவையான பக்குவத்துக்கு திக்காக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் லேசாக சுண்ட வச்சுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் chicken kuzhambu செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க.